நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 23ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். ஒலிம்பிக்கில் கலந்து கொண்ட கனடிய வீரர்கள் பலருக்கு உடல்நல பாதிப்பு. கனடாவில் காட்டுத்தீ சம்பவத்திற்கு காரணமான பெண் கைது செய்யப்பட்டார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி தீர்மானம். இலங்கையில் 52 அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. 12,500 ஊழியர்களை பணி நீக்கம் செய்தது டெல் நிறுவனம். துனிசியா பிரதமர் திடீரென்று பதவி நீக்கம் செய்யப்பட்டார். மகாராஷ்டிராவில் 66 பேர் ஜிகா வைரஸ் தொற்றால் பாதிப்பு. கோட் படத்தின் ரிலீஸ் தேதியில் திடீர் மாற்றம். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். ஒலிம்பிக்கில் கலந்து கொண்ட கனடிய விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு வயிற்று உபாதை ஏற்பட்டுள்ளதால் போட்டிகளில் கலந்து கொள்வதில் அவர்களுக்கு பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஓட்டப்பந்தயம் மற்றும் சைக்கிள் பந்தயங்களில் கலந்து கொண்ட பல வீரர் வீராங்கனைகளுக்கு வயிற்று உபாதைகள் ஏற்பட்டுள்ளன. விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் மட்டுமல்ல, பயிற்சியாளர்கள் உட்பட சுமார் 10 முதல் 15 பேர் வயிற்று உபாதையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஜோ ஷேரர் என்னும் பெயருடைய ஓட்டப்பந்தய வீராங்கனை தெரிவித்துள்ளார். நடைபோட்டி வீரரான இவான் டன்ஃபி ஆகியோரும் வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். கனடிய சைக்கிள் பந்தய வீரர்கள் அணியும் தொற்று நோய்க்கு ஆளாகியுள்ளார்கள். உணவு மற்றும் தண்ணீர் மூலம் பரவக்கூடிய கேம்பிலோபாக்டர் ஜெஜுனி என்னும் பாக்டீரியாவே பிரச்சினைக்கு காரணம் என கண்டறியப்பட்டாலும் அந்த பாக்டீரியா எப்படி விளையாட்டு வீரர்களை தொற்றியது என்பது இன்னும் தெரிய வரவில்லை. கனடாவில் காட்டுத்தீ சம்பவத்திற்கு காரணமான 27 வயதான பெண் ஒருவர் வான்கூவர் தீவுகளின் போர்ட் எல்பர்னி என்னும் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணுக்கு எதிராக போலீசார் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளனர். காட்டுத்தீ சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு $10,000 வரையில் அபராதமும் உண்டு. ஓராண்டு கால சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க அமைச்சர் பவித்ரா வன்னியராட்சி தீர்மானித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ரத்னபுரி மாவட்டத்தின் பெரும்பான்மை கட்சி உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த தீர்மானத்தை எடுத்ததாக பவித்ரா வன்னியராட்சி அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தற்போது இலங்கையின் சுகாதார கட்டமைப்பில் 52 அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக இலங்கை சுகாதார அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர், சுகாதார அமைச்சு 862 அத்தியாவசிய மருந்துகளை இனங்கண்டுள்ளதாகவும் கடந்த வருடம் 250 மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். எவ்வாறாயினும் தேசிய மட்டத்தில் 52 மருந்துகளுக்கே தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அந்த 52 மருந்துகளுக்கு மாற்று மருந்துகள் நாட்டில் இருப்பதாகவும் இவற்றில் சில மருந்துகளை பெற்றுக்கொள்ள நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவை பெறப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். அமெரிக்காவைச் சேர்ந்த கம்ப்யூட்டர் தயாரிப்பு நிறுவனமான டெல் 12,500 ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நிறுவனத்தின் விற்பனை பிரிவில் இருந்து 12,500 ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
செயற்கை நுண்ணறிவு மற்றும் நவீன தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்ய உள்ளதால் இத்தனை பேரை பணி நீக்கம் செய்துள்ளதாக அந்நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. துனிசியா பிரதமர் அகமது ஹச்சானியை எவ்வித காரணமும் தெரிவிக்காமல் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இவருக்கு பதிலாக துனிசியாவின் புதிய பிரதமராக அந்நாட்டு அமைச்சர் கமேல் மதௌரி நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக துனிசியா ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஹச்சானி துனிசியா பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். துனிசியாவில் ஜனாதிபதிக்கு அதிக பொறுப்புகள் வழங்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு குறைந்த அளவிலான அதிகாரத்தை வழங்கும் வகையில் மாற்றப்பட்டது. இந்நிலையில் தற்போது பிரதமராக பொறுப்பேற்கும் மௌதரி கடந்த மே மாதம் தான் அமைச்சரவையில் இடம் பிடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிராவின் புனே மாவட்டத்தில் கர்ப்பிணிகள் 26 பேர் உட்பட 66 பேருக்கு ஜிகா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ATS வகை கொசு வாயிலாகவே ஜிகா வைரஸ் பரவுகிறது என்பதுடன் ஜிகா வைரஸால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணிகளுக்கு மூளை வளர்ச்சியில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புனேவில் 26 கர்ப்பிணிகள் உட்பட 66 பேர் ஜிகா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் இதுவரை 4 பேர் ஜிகா வைரஸ் தொற்றால் உயிரிழந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் வரும் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து தற்போது விறுவிறுப்பாக கிராபிக்ஸ் பணிகள் உட்பட பல தொழில்நுட்ப பணிகள் நடைபெற்று வருகின்றன. படத்தின் ட்ரெய்லர் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என தகவல் வெளியாகின. ஆனால் இப்போது 4 நாட்கள் முன்கூட்டி ஆகஸ்ட் 15ஆம் தேதியே வெளியாக வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்தியா முழுவதும் உள்ள ரசிகர்களை குறிவைத்து இந்த முடிவை எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. நிகழ்வுகள். ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.